அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய பெருமக்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்வதாக எம்பெருமான் சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, ஒரு அடியானுடைய பிள்ளைகளுடைய உயிரை எடுக்கப்பட்ட அந்த நேரத்தில், அதாவது இறந்து விட்ட அந்த நேரத்தில் அவர் இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்று ஓதினார் என்று சொன்னால் அதற்கு அல்லாஹ் தரக்கூடிய கிஃப்ட் என்ன தெரியுமா? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, மலக்குகளிடத்தில் அல்லாஹ் சொல்லுவானா, சொர்க்கத்துல அவருக்காக ஒரு மாளிகை நீங்கள் கட்டுங்க, அந்த மாளிகைக்கு நீங்கள் பைத்துல் ஹம்து, புகழுக்குரிய வீடு என்று நீங்கள் பெயரிடுங்கள் என்பதாக அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் சொல்வானா. பொதுவாகவே பெருமக்களே, இது போன்று துன்பங்கள் கஷ்டங்கள் வரக்கூடிய அந்த நேரத்துல நாம் அல்லாஹ்வை மறந்துடுவோம். அப்ப இந்த கஷ்டம் வரக்கூடிய அந்த நேரத்துல அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன் என்ற அந்த கலிமாவை நாம் ஓதுகிற போது அல்லாஹ்வின் பக்கம் முஹத்தாஜாகிற அந்த நேரத்தில் அல்லாஹ் தரக்கூடிய வெகுமதி தான் பைத்துல் ஹம்த் என்று சொல்லக்கூடிய அந்த புகழுக்குரிய வீடு. நாமும் இது போன்ற நேரங்கள்ல அந்த கலிமாவை, அந்த திக்கரை ஓதுவோம். அல்லாஹ்விடத்தில் வெகுமதிகளை பெறுவதற்கு முயற்சிப்போம். அல்லாஹ் கிருபை செய்வானாக.